Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் jothida saval நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான குடியரசுகளுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் சுனிதா வில்லியம்ஸ் வந்து பத்திரமா திரும்ப வந்தது தான்.
கண்டிப்பாக
ஸோ இதை பற்றி நம்ம கடந்த வாரங்களில் கூட நம்ம தெளிவாக பேசியிருந்தோம். இப்போ சுனிதா வில்லியம்ஸ் வந்து திரும்ப வந்திருக்காங்க. இவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார் சயின்டிஃபிக்காக?
மெயினாக அவங்க அங்கே இருந்ததுக்கும் ஒரு பெண், ஒரு லேடி அவ்வளோ காலம், ஒரு 9 மாத காலங்கள் ஒரு பெண் அங்கே இருந்திருக்காங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஆனால் அவர் கூட இருந்தவருக்கும் ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயம் தான். ஆனால் இந்த பெண் இருந்ததில் ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம என்ன எதிர்பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி வெற்றியை கொடுக்க போகுது. ஸோ நம்ம வந்து விண்வெளியில் நிறைய நாள் தங்கலாம், நிறைய நாள் இருக்க முடியும், நம்ம வாழ முடியுன்றது ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த அம்மா மூலிமா எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஸோ இந்த அம்மா மூலியமாக தான் அந்த உலகத்துக்கு வழியாக வரப்போகுது. அது இல்லாமல் எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றி, இது ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அது பண்ணது இல்லாமல் இந்த வெற்றி ஆராய்ச்சி வந்து இவங்க பண்ணிக்கக்கூடிய, இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. அந்த வெற்றியை வந்து பெரிய பலனை எதிர்பார்க்க போகிறாங்க. அது இல்லாமல் நிறைய வழிகள், நிறைய பேர் அனுப்பி நிறைய பேர் செயல் பண்ணி அதில் நிறைய நாள் இருக்கிறதுக்கான வழிமுறைகள் எப்படின்றத அதை கற்றுக்கிறாங்க. எந்த உணவு சாப்பிட்டா வழிமுறைகள் இருக்க முடியும், எப்படி வாழ முடியுன்றதை அது ஒரு பாடமாக ஆயிடுச்சு. அது இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய போன் சம்மந்தப்பட்டது. ஆனால் உணவுகள் அவங்களுக்கு சரியான ஒரு பாதையில் இருந்ததுனால பிரச்சனை இல்லை. ஆனால் உடலில் இருக்கக்கூடிய போன் சம்மந்தப்பட்டதும், அது இல்லாமல் பின்புறம், அதாவது பேக்கும் கழுத்தும் அது சம்மந்தப்பட்ட ஸ்கின் ப்ராப்ளங்கள் சிலது வரலாம். ஸோ அந்த 3 மாதத்துக்குள்ள வழிகள் வரும். ஆனால் இப்போ அவங்க அதுக்கான பக்குவான வழிமுறைகளை மருந்துகளை எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த மருந்துகள் பக்குவமாக போகிறப்போ இந்த பிரச்சனை வந்து விடுபட்டுரும். ஸோ அதனால் இந்த பயமே வேணாம், தாராளமாக வழி கிடைக்குன்றதை சொல்லிட்டார். இந்த பெண்மணியோட இது இந்த 3 மாத காலங்களில் அவங்களோட நிகழ்வுகள் பற்றி எல்லாமே தெரிஞ்சிடும், ஒன்றும் பயப்பட வேணான்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து விவசாயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த விவசாயத்தை பற்றி பெருசாக யாருமே கவலைப்படுறதில்ல அப்படின்றதே சொல்லலாம். இதனால வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய வேளாண்மையில புரட்சி ஏற்படுமா சார்?
ஒரு நாட்டோட பொருளாதாரமே நம்ம உணவு தான். மெயினான விஷயம் ஒரு பொருள், அது உணவு. அந்த உணவோட விஷயத்தை விவசாயிகள் நல்ல வழிகள் பண்ணாதான் நடக்கும். அவங்களுக்கு தேவையான வழிகள் சில வழிகள் அப்பவும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய விவசாய கடன்கள், நிறைய விவசாயிகளுக்கான செயல்கள் இருந்தது. இப்போ கொஞ்சம் வேளாண்மையில் வந்து சில குழப்பங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் இந்த ஏப்ரல் 18ஆம் தேதி ராகு மாறுறப்போ சின்ன சின்ன புரட்சிகள் ஏற்படும். இங்கே இல்லை, ஆல் இந்தியா லெவல்லையும் ஏற்படும். ஆல் இந்தியா லெவல்லையும் அந்த புரட்சிகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அந்த தன்மைகள் மாறி நல்ல ஒரு பலன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் போகிற காலத்தில் இவங்களுக்கு நிறைய வழிகள் செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். ஸோ எப்படி அது ஆட்டோமேட்டிக்காக அது மாறுறதை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய மாற்றங்கள். ஏன்னா நமக்கு பொருளாதார வளர்ச்சியே உணவு தான் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் வரப்போகுது. அப்படி வர சொல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம்.
ஓகே சார், இப்போ அதே போல வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய உட்கொள்ளக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், இல்லை காய்கறிகள் பழங்களாக இருக்கட்டும், இது வந்து ஹைபிரிட்டான ஒரு காய்கறிகள் பழங்கள் இந்த மாதிரி தான் நம்ம உட்கொள்கிறோம். இந்த மாதிரியான ஹைபிரிட்டான காய்கறிகள் பழங்கள்னால நமக்கு பாதிப்பு ஏதாவது வருமா சார்? இல்லை இதுக்கப்புறம் இருக்க போகிறது எல்லாமே வந்து இந்த ஹைபிரிட் தானா சார்?
கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைனீஸ் கண்ட்ரி, அதாவது ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா சைனீஸ் கண்ட்ரி, அதாவது சைனீஸ் இருக்கக்கூடிய சைனா, மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங், இந்த பக்கம் இருக்கக்கூடிய கண்ட்ரிகள், கொரியன்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா, யூரோப்பியன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் நேச்சரை வந்து அவர் போய் பராமரிக்கிறாங்க. உங்களுக்கு எது எடுத்தீங்கன்னா வந்து ஜெர்மன் எடுத்தீங்கன்னாவோ, இல்லை நியூசிலாந்து எடுத்தீங்கன்னாவோ, இல்லை ஆஸ்திரேலியா எடுத்தீங்கன்னாவோ, இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த இருக்கக்கூடிய இத்தாலி, இந்த மாதிரி கண்ட்ரி, யூரோப்பியன்ஸ் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா லண்டன், இயற்கையை வந்து ரொம்ப வளமாக வச்சுருக்காங்க. இந்த இயற்கையான உணவு தான் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது நமக்கும் அந்த வழிகள், ஏன்னா ஆர்கானிக்கில் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ உரங்கள் நிறைய வந்துடுச்சு. ஸோ இயற்கையான உரங்களை நிறைய கொடுத்து நம்ம கவர்மெண்ட்டு இயற்கையான உரங்களை கொடுத்து அவங்கள செய்ய சொல்கிறாங்க. அப்படி செய்ய சொல்ல உணவுகள் நல்ல தரமாக கிடைக்கும். ஸோ போகிற காலத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் உணவு தரமான உணவு சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வர சொல்ல தரமான வழிகள் வந்து கிடைக்கும். அப்போது தரமான உற்பத்தி தான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த ஹைப்ரிடுக்கெலாம் வேலையெல்லாம் போயிடும். ஸோ அந்த ஏஷியன் கண்ட்ரியில் இருக்கிற சைனீஸாக இருக்கக்கூடியவங்க தான் இது முக்கியமாக ஹைப்ரிட் பெருசாக்குறாங்களே தவிர அதர் கண்ட்ரீஸில் வந்து ஒரு பக்கம் ஹைப்ரிட் இருந்தாலும் நேச்சரை தான் வழி பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஃப்ரூட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லண்டனில் திராட்சை வந்து முக்கியமாக அவங்களுக்கு வந்து நேச்சராக இருக்கணும். ஸோ நிறைய உரங்கள் போடக்கூடாது. அதனால் அந்த கெமிக்கல் இல்லாமல் இருக்க திராட்சை ஒரு காலத்தில் இந்தியாவில் தான் ஹையஸ்ட் எக்ஸ்போர்ட் இருந்தது திராட்சை. நம்ம வந்து அதிகமான அந்த உரங்கள் போடுறதுனால தான் அந்த எக்ஸ்போர்ட்டே தடையாயிடுச்சு. ஏன்னா லண்டனில் வந்து விரும்பி சாப்பிட்றது திராட்சை வந்து ரொம்ப சாப்பிடுவாங்க. ஏன்னா உடலுக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சரை குணமாக்கக்கூடியது திராட்சையில் இருக்கக்கூடிய கொட்டை தான் ரொம்ப குணமாக்கக்கூடிய தன்மை. அதனால் அந்த பவர் தாஸ் ஆயில் நீடிக்கக்கூடிய ஒரு இந்த பழங்கள், இந்த மாதிரி பழங்களை வந்து நம்மளோட ஆயிலை நீடிக்க பலாப்பழம் அந்த நேச்சுராக இருக்கக்கூடிய வழி வந்து கண்டிப்பாக வரும். போகிற காலம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்லாம் இந்தியாவில் செல்லுபடி ஆகாது. இயற்கையான உரங்கள் வந்து நல்ல வழிகள் வந்துடும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து பொலிட்டிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போவே வந்து அரசியல் கட்சிகளிடையே மோதல் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். எலெக்ஷன் டைம்ல இது எப்படி இருக்கும் சார்? அனல் பறக்குமா?
பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வர களங்கள் வந்து நிறைய கட்சிகள் வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? நிறைய பேர் கட்சியை உருவாக்கியிருக்காங்க, அவங்களும் அந்த களத்தில் வராங்க. ஸோ நிறைய கட்சிகள் வர்றதுனால எதிர்கொள்வது வந்து சாமானியமாக இருக்காது. ஸோ எதிர்கொள்வது ஒரு சாதாரண விஷயமா இருக்காது. இந்த வாட்டி வின் பண்ணுறவங்க தான் அடுத்தது வரைக்கும் அவங்க தான் வலுவாக போவாங்க அந்த மாதிரி. ஆனால் இப்போ இருக்க ஆளுங்கட்சி அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாங்க, அடுத்த வழிக்கு போயிருக்காங்க. இருந்தாலும் இந்த ஜூன் மாதம்தான் இந்த களமே மாறும்.
இந்த ஜூன் மாதம் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போது நிறைய கட்சிகள் மாற்றத்தை வழியாக வரும். சில கட்சிகள் கூட்டணியாக மாறும். சில கட்சிகள் கூட்டணியாக எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டு. அதோட எதிரொலி டிசம்பர் மாதம்தான் எதிரொலிக்கும். இந்த டிசம்பர் மாதம்தான் இந்த பிரச்சனையை வந்து உருவாக்கும். இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் ஏற்படலாம். அப்போது இந்த எதிர்கட்சிகள் சில வலுக்கள், சில இடத்துல சில ஆளுங்கள் வலுக்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள் அங்கே ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறார். இருந்தாலும் ஆளுங்கட்சி அடுத்தபடிக்கு போயிட்டாங்க அப்படின்றத சொல்கிறார்.
சார், இப்போ வந்து இன்னும் கோடை காலம் வந்து இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இப்பவே வந்து வெயில் வந்து நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த வெயிலின் அதிகரிப்பு எப்படி இருக்கும் சார்? கோடை மழை ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த வருஷம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, இந்த மே மாதம் ஏப்ரல், இந்த ஏப்ரல் மாதம் சித்ரா பௌர்ணமி, அதாவது இந்த சித்ரா மாதம் வரக்கூடிய நாள் மிகப்பெரிய வெயில் இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போயே ஆல்ரெடி வெயில் ஸ்டார்ட் ஆச்சு. இருந்தாலும் வெப்ப சடலத்தில் அங்கங்கே மழைகள் வரும். So month end, next month starting மழை வரும். மே மாதமும் ஒரு மழை இருக்குது. மே மாதம் எதிர்கொள்ளாத ஒரு மழை நமக்கு சென்னையிலே இருக்குது. சில ஸ்டேட்டில் வெள்ளம் போல் வரக்கூடிய நிலைமையும் இருக்குது. இருந்தாலும் இந்த வெப்பம் ரொம்ப மிகப்பெரிய கடினமான வெப்பமாக இருக்கும். மக்கள் உணவு வழிமுறை பர்டிகுலராக கொஞ்சம் வயசானவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது இல்லாமல் ஒரு செல் வந்து உருவாகுது. இந்த செல்லில் சில பர்டிகுலர் நோய் வருது. அந்த காப்ஸ் வந்துருச்சுன்னா விடவே விடாது. ஒரு மாதத்துக்கோ இல்லை 20 நாளோ இல்லை 18 நாளோ பர்டிகுலர் ஒருத்தர் பாடியில் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு காப் சம்மந்தப்பட்டது, அப்படிப்பட்ட ஒரு சளி சம்மந்தப்பட்டதெல்லாம் வரப்போகுது. அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் இது வந்து அது கண்ணுக்கே தெரியாது, சில வந்து ஆராய்ச்சிலையும் தெரியாது, சில எதிர்கொள்ள முடியாத அந்த நோயாக இருக்கும். ஸோ அது அப்புறமா அதை கண்டுபிடிப்பாங்க, அதுக்கான வழி பண்ணாங்க. ஆனால் இப்போ அதுக்கு எதிர்கொள்ளக்கூடிய நிலைமை வந்து அதுலேயும் பர்டிகுலராக இந்த வயசானவங்க, ஸோ 60 வயசு, 65 வயசு, 70 வயசு இருக்கவங்க, இல்லை 80 வயசு இருக்கவங்கலாம் பர்டிகுலர் உணவில் கவனமாக இருங்க. அந்த உணவில் ஐஸே எடுக்காதீங்க. ஐஸு சம்மந்தப்பட்டது, கூலிங் சம்மந்தப்பட்டது எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் எடுத்துக்காதீங்க. அது மூலிமா அந்த காப்ஸ் வரலாம். அது இல்லாமல் கோழி, பர்டிகுலராக இந்த கோழி எடுக்காதீங்க. இந்த கோழி சில வழிகள், சில வைரஸ் அதை பரவக்கூடிய நிலைமை அது ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் மூணாவது ஃப்ரோசன் பண்ணக்கூடிய ஃபுட் யாருமே எடுக்காதீங்க. இந்த ஃப்ரோசன் பண்ணி சேல் பண்ணக்கூடிய ஒரு ஃபுட்டை மக்கள் ரொம்ப கவனமாக இருந்து பார்த்துக்க. இந்த ஃப்ரோசன் ஃபுட்டை யாருமே எடுத்துக்காதீங்க. இது மூணுமே ரொம்ப கவனமாக இருந்துட்டாங்கன்னா நம்ம அது இல்லாமல் முருங்கீரை, இந்த முருங்கீரை எடுத்துக்கோங்க, பொன்னானி கீரை எடுத்துக்கோங்க, புரியுதா எனக்கு? அது இல்லாமல் தொகையல், கீரையில் வந்து தொகையலாக பண்ணி அவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த உடலுக்கு வரும். ஏன்னா அந்த வரக்கூடிய நோய்கள் ரொம்ப மாற்றங்கள். பசங்களுக்கு எது விருப்பமாக இருக்கும், இந்த கீரை கடைஞ்சி கொடுத்து அவங்க சாப்பிட முடியலன்னா பசங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அது மாதிரி ஒரு தொகையெல்லாம் பண்ணி ஒரு சட்னியாட்டம் பண்ணி இந்த சப்பாத்திக்கோ இல்லைன்னா தோசைக்கோ இல்லை இட்லிக்கோ அது பண்ணி கொடுத்து. ரெண்டாவது கேவுரு எடுத்துக்கோங்க. இந்த கேவுரு வந்து கஞ்சி குடிக்கிறது, இந்த ஹெல்த் கான்சியஸ் கண்டிப்பாக இந்த வாட்டி பண்ணி ஆகணும். இல்லைன்னா 3 டிகிரிலேருந்து 6 டிகிரி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்ப்போம். சடனாக ஒரு நாள் குறையும், சடனாக ஒரு நாள் ஏறும். அந்த மாதிரி அந்த வெயிலை வந்து பார்க்க போகிறோம். அதனால் ரொம்ப உடல் பிரச்சனையாக இருக்கவங்கெல்லாம் கேர்ஃபுல்லாக, இந்த சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்கெல்லாம் கேர்ஃபுல்லான உணவுக்கு போங்க. அதனால் ஐஸுன்றதை டோட்டலாக விட்டுருங்க. அதாவது ஐஸ்கிரீம்ன்றது பர்டிகுலர் நல்ல ஐஸ்கிரீமாக தான் சாப்பிடுங்க, இல்லைன்னா வேணாம். மீதி எல்லாம் அந்த ஐஸுன்றதே விட்டுருங்க. ஐஸுன்றதை எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உணவு வழிமுறைகளை சாப்பிடுங்க. ரெண்டாவது நமக்கு இருக்கக்கூடிய நல்ல ஒரு உணவாக இருக்கக்கூடியது இந்த தர்பூசணி எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நீர் வரத்தாக இருக்கக்கூடிய காய்கறியாக இருக்கக்கூடியதெல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. அதில் புடலங்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டாவது வந்து பீர்த்தங்காய் எடுத்துக்கோங்க, அது இல்லாமல் சுரக்காய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்திங்கன்னா உங்கள் உடம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். மெயினாக இந்த உடலை வந்து எப்படி குறைக்கணும், இந்த நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்டு ரொம்ப கேராகுது, இந்த வெயிலில் ஓவர் ப்ரெஷராக ஆகிட போகுதுன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ சில ஸ்லோ ப்ரெஷர் ஆகலாம், ஹை ப்ரெஷர் ஆகலாம். ஸோ வயசானவங்க பர்டிகுலராக நான் சொல்கிறேன், எல்லாமே இந்த ஒரு மர்ம விதமான ஒரு நோய், இந்த நோய்க்கு வந்து சில மருந்துகள் இருக்காது, இருக்கும், அது கேட்கும், ஆனால் நிற்காது. ஸோ 15 நாள், 20 நாள், 25 நாள் அப்படின்னு ஒரு பாடியை எடுத்துன்னு அதுக்கான நிலைமை இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மருத்துவ செலவு பண்ணுறதோட நல்ல ஒரு உணவு எடுத்துக்கின்னு நம்ம உடம்பை நம்ம காப்பாற்றிக்கிறது நல்ல பலன்ற சொல்கிறேன். இந்த வெயில் சரிப்பட்டு வராது. இந்த வாட்டி ஆகஸ்ட் வரைக்குமே வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம ஜூலை வரைக்குமே ஒரு ரொம்ப எதிர்பார்க்காத இதுவை நம்ம நோக்க வேண்டியதாக இருக்கும். இது அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிர்பார்க்காத சில தண்ணி பிரச்சனைகள் வரலாம். என்னதான் மழை பெஞ்சு என்னதான் வழி பண்ணாலும் நமக்கு போதிய தண்ணி இருந்தாலும் சில ஏரியாவில், சில இடத்துல சென்னையில் சில ஏரியாவில் தண்ணி பிரச்சனைகள் வரலாம். அதுக்கான வழிமுறைகள் பண்ணி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் இப்போயே முன்கூட்டியே அதுக்கான வழிமுறைகள் பண்ணுறது ஒரு நல்ல பெரிய பலனை கொடுக்குன்றதை சொல்கிறார். ஆனால் நல்லபடியாக அமைச்சு நல்ல வழியை பண்ணி கொடுத்துருவாங்க.
சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. கோடை காலத்தில் வந்து மக்கள் தங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக விளக்கமாக தெளிவாக சொன்னீங்க சார். இப்போ வந்து நம்ம ஆன்மீக கேள்விக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ 1000 2000 ஆண்டு பழமையான கோவில்கள் இருக்குது இல்லையா சார்? இப்போ புது கோவில்கள் வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி 1000 2000 ஆண்டு பழமையான கோவில்கள் இருக்கக்கூடிய அதே சக்தி, அந்த வலிமை வந்து புது கோவில்களுக்கும் இருக்குமா சார்?
கண்டிப்பாக. அதாவது ஒரு புது கோயில் கட்டுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா கோயிலுக்குமே 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக கும்பாபிஷேகம் பண்ணி ஆகணும். 12 ஒரு வருஷம் ஒரு வாட்டி பாலாலயம் பண்ணணும். ஸோ அதை மாற்றி அமைக்கணும். அதை மாற்றி அமைக்கிறப்போ அந்த எனர்ஜியை எடுத்துகிட்டு திரும்பி அதை மாற்றி அமைக்கிறப்போ புது எனர்ஜி நம்ம இறக்கும். அந்த இறக்கக்கூடிய சக்தி கரெக்டான வழி. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ சில கோயிலெல்லாம் எடுத்திங்கன்னா சாங்கத்தியம் மாறாமல் இருக்கும். அந்த சாங்கத்தியம் மாறாமல் இருக்க இடம் வந்து இன்னும் எனர்ஜியாகவே இருக்கும். அந்த எனர்ஜி இன்றைக்கி அந்த காஸ்மிக் எனர்ஜி, அதாவது ஒரு காஸ்மிக் எனர்ஜி உள்ளே வரதை அப்சர்வ் பண்ணக்கூடிய இடமா இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாவே நமக்கு பிரச்சனைகள் தீரும், பிரச்சனைகள் வழி மாறும். சில இடம் இதுக்கெல்லாம் குறிப்பாக எடுத்திங்கன்னா மரங்கள். உங்களுக்கு வந்து இது எடுத்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் எடுத்திங்கன்னா வேப்ப மரம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அது மிகப்பெரிய ஒரு 3000 வருஷமாக இருக்கக்கூடிய அந்த மரங்கள்.
அது இல்லாமல் நீங்கள் உத்தரகோஷம் அங்கே பார்த்தீங்கன்னா இழந்த மரம் இருக்கும். இழந்த மரம் கிட்டத்தட்ட 2500 3000 வருஷமாக இருக்குது. வியாசரே வந்து தங்கி இது பண்ண இடன்றதை அதை சொல்கிறாங்க அந்த இடத்த. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு சாங்கத்தியமான இடங்கள் என்றைக்குமே மாறாது. அதில் ஒரு சக்தி இருந்துன்னே இருக்கும், அந்த எனர்ஜி. அது மாதிரி திருவாரூர் கோயில் பண்ணிங்கன்னா ஒரு எனர்ஜி இருந்திருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பண்ணிங்கன்னா ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அது ஒரு பவர். அந்த பவர் என்றைக்குமே மாறாது. ஏன்னா அந்த மரத்தை வச்சு அந்த மரம் பட்டு போகாமல் இருக்கும். 3000 வருஷத்துக்கு பட்டு போகாமல் இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறதுலாம் எவ்வளோ சக்தி இருந்தால் அது பட்டு போகாமல் இருக்கும். அந்த சக்தி இன்னும் அதில் அப்சர்வ் ஆகும். பார்த்தீங்கன்னா மரத்தில் தான் காஸ்மிக் எனர்ஜி வந்து நிறைய அப்சர்வ் ஆகும். நிறைய சாமியார்கள், நம்ம புத்தர், இவர் விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் ரமணர், இவங்கெல்லாம் மரத்துக்கு அடியில் இருந்து அந்த போதனைகள் வரசல் தான் அவங்களுக்கு அந்த எனர்ஜி இறங்கியிருக்கு, அந்த சக்தி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போது அந்த மரங்களோட வழி வச்சு தான் நிறைய ஆலயங்கள் கட்டிருப்பாங்க. அதுதான் தலைவிருச்சிகம் சொல்லுவாங்க. ஒரு மரத்தை ஒரு ஆலயத்துக்கு போனால் இது ஒரு தலைவிருச்சிகம்னா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியாக தான் ஒவ்வொரு திருநள்ளார் மகாராஜா வாழ் சொல்ல திருநள்ளார் நம்ம கட்டியிருக்காங்க. அதில் அங்கே இருக்கக்கூடிய தர்பை வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தது. அது மாதிரி ஒவ்வொரு கோயிலோடைய சக்தியும் மாறாது. அப்போது ஒரு புது கோயில்கள் கட்ட சொல்ல அதுக்கான சாகந்தியம் நல்லா இருந்ததாவோ இல்லை அந்த ஆகம விதிகள் கரெக்டாக பண்ணி அந்த தெய்வத்தை அவங்க வந்து கரெக்டாக இறக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அங்கே சாங்கத்தியம் மாறாது. அதே நேரத்தில் இந்த ஒரு கோயிலில் இந்த சக்தி இல்லை, இந்த சக்தி வழி வரணுன்னா எதுக்கு ஆதியாக இருக்க கோயிலில் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து மண் எடுத்து வந்து புடி மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே சக்தி வந்துடும். ஏன்னா அந்த எனர்ஜி இங்கே கொஞ்சம் வழியாக கிடைக்கும். அது வந்து பண்ணலாம். அதுதான் நம்ம வீட்லேயும் எப்படின்னா, நம்ம வீட்டில் சக்தி இல்லைன்னா நம்ம குலதெய்வத்தோட தெய்வத்தோட ஒரு புடி மண் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் கட்டி இல்லை வீட்டில் வச்சா அந்த சக்தி வரும். ஏன்னா அங்கே பூஜை பண்ணக்கூடிய சக்தி எனர்ஜி இதுக்கும் அப்சர்வ் ஆகும். அந்த அப்சர்வ் ஆகக்கூடிய தன்மை, ஏன்னா இப்போ காஸ்மிக் எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜியில் வந்து டெலிகம்யூனிகேஷன் போல், டெலிபதிவு போல், ஒரு இடத்துல ஒரு பூஜை பண்ணால் அந்த பூஜையோட பவர் நமக்கு வரணும் அப்படின்றதுனால தான் இந்த டெலிபதிவு பண்ணுவாங்க. இந்த டெலிபதிவு பண்ண சொல்ல இன்னொருத்தர் மனசில் பதியக்கூடிய சக்தியை நம்ம எடுக்க முடியும், இன்னொரு மனசில் பதியக்கூடிய சக்தியை நம்ம சொல்ல முடியும், இன்னொருத்தர் உடம்புல இருக்கக்கூடிய நோயை ஹீல் பண்ண முடியும். அந்த ஹீல் பண்ணி அவங்கள செயல் பண்ண முடியும். ஸோ எங்கேருந்தோ நம்ம ஹீல் பண்ணக்கூடிய சக்தி அவங்கள போய் சேரும். இதெல்லாம் டெலிபதிவு. நம்ம எப்படி ஒரு ஃபோனில் பேசுகிறோமோ அது மாதிரி அந்த டெலிபதிவு பண்ணி செய்யலாம். இல்லை ஆகாஷ் ரெக்கார்ட், அந்த ஆகாஷ் ரெக்கார்ட் மூலிமா எந்த வழி வேணாலும் பண்ணி நம்ம எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெக்கார்டாக இருக்கக்கூடிய சக்தியை தான் இதெல்லாம் சாங்கத்தியம் அமையாமல் இருக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பூஜைகள் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்திகளை வந்து எடுத்துன்னு வருவாங்க. அது 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆகி அதில் செய்கைகள் மூலியமாகவே அந்த ஆகம விதிகள் பண்ண சொல்ல அந்த தெய்வத்தில் வந்து அந்த எனர்ஜி வந்து இறங்கிடும். அந்த இறங்குறது எப்படின்னா விளக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. இவங்க அந்த செய்கைகள் சொல்லினே இருக்க சொல்ல அந்த விளக்கு ஊசி போல் அப்படியே ஏறும். அப்படியே ஏற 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 அந்த தெய்வம் இறங்கக்கூடிய சக்தியை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது இப்போ இல்லை. ஆனால் இருக்காங்க நிறைய பேர். ஒரு பர்டிகுலர் இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, இங்கே இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் ஒரு நல்ல ஒரு இதுவாக தீட்சிகராக இருக்கவங்கெல்லாம் அதை செய்யக்கூடிய ஆளாக இருக்காங்க. அதை பண்ணக்கூடிய ஆளுங்கள் இருந்தாங்க. ஸோ அந்த ஆளுங்கள் பண்ண சொல்ல அந்த சாங்கித்யங்கள் தெய்வ பலங்கள் கெட்டு போகாது, புதுக்கோயிலோட வழிகளும் கெட்டு போகாது. ஆனால் புதுக்கோயில் கட்டிட்டா மட்டும் போகாது, ஆகம விதிகளை ஃபாலோ பண்ணணும். 6 கால பூஜையோ இல்லை 3 கால பூஜையோ அந்த பூஜைகளை நிறுத்தாமல் இருந்தாவே அதுக்கு தெய்வ பலங்கள் அதுக்கு வந்துடும் அப்படின்றத சொல்ல
சரி, இப்போ அதே போல வந்து இப்போ முன்னோர்கள் கட்டிய வீடுகள் இருக்கும், அதாவது பரம்பரை பரம்பரையா இருக்கக்கூடிய அந்த வீடுகள் இருக்கும். திடீர்னு வந்து வீடுக்கு வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து மாத்துவாங்க இல்லையா சார்? இந்த மாதிரி பரம்பரையா இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து வாஸ்து மாற்றுவது வந்து சரிதானா சார்?
சொல்கிறாரு. இதெல்லாம் உண்மைதான். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து நல்ல ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க, ஒரு மிகப்பெரிய வீடை கட்டிடுவாங்க. அந்த வீடை கட்ட சொல்ல அவங்களுக்கு வருமானங்கள் வழிகள் இருக்கும். அவங்களோட தசாபுத்தி பலன் வந்து முடிஞ்சிடும். அந்த முடிஞ்சிடும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷனில் சிலருக்கு யார் பார்த்தாலும் புரிதவங்களுக்கு அந்த பணம் நிற்காது, வழி நிற்காது. அந்த வீட்டையே வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவ்வளோ பெரிய வீடை கட்டிட்டாரு, எங்களால் எதுவும் பண்ண முடியல, பணம் இல்லை, இதில் கடன் வாங்குகிறோம், அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய தசாபுத்தி பலனில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த யோகம் லக்ஷ்மி யோகம், அந்த லக்ஷ்மி யோகம் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதே லக்ஷ்மி யோகம் இவங்களுக்கு வராது. ஆனால் ஜீன் இருக்கும், ஆனால் அந்த தசாபுத்தி பலன் இருக்காது. ஒரு மனுஷனோட தசாபுத்தி பலன் பார சொல்ல, ஒரு கெட்ட தசாபுத்தி பலன் வர சொல்ல தான் நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒருத்தனுக்கு வந்து நல்லா இருப்பான், சனி தசை வருதுன்னு வைங்க. அந்த சனி தசை வர சொல்ல தான் அவனுக்கு எண்கள் ஏற்படும், உடம்புல நோய்கள் வரலாம், அவனுக்கு பிரச்சனைகள் வரலாம், அந்த வீடு சரியில்லாமல் போகலாம், அந்த வீட்டினால பணங்கள் போகிறதுக்கான விரயங்கள் ஆகலாம். அப்போ அந்த வாஸ்துகள் குறைபாடுகள் இருக்கலாம். அப்போ வர சொல்ல எப்போ ஒரு மனிதனோட தசாபுத்தி பலன் கெடுறதோ அப்பயே மனிதன் வந்து அவன் சாராயணும். தன்னோட வீடு நல்லா இருக்கா, நம்ம சுற்றத்தார்கள்லாம் நல்லா இருக்காங்களா, நம்ம எப்படி விழிப்புணர்வாக இருக்கணுன்றதை அவன் செயல்பட தெரியணும். ஏன்னா அந்த விழிப்புணர்வு இல்லைன்னா மந்த நிலைமையை உருவாக்குறது தான் அந்த தசாபுத்தியே வருது. அந்த மந்த நிலைமை வர சொல்ல என்ன ஆகிடும்னா நம்ம கையில் பணம் நிற்காது, செலவுகள் அதிகமாகிடும், கட்டுக்கடங்காத கடன்கள் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அப்போது அந்த குறையாக இருக்கக்கூடிய இடத்த என்ன சொல்லுவோம், வீடை சொல்ல ஆரம்பிச்சு. அந்த வீடு வந்து தான் ரொம்ப குறையான இருக்குது அப்படின்னு சொல்லப்போ அதுக்கு வாஸ்து முறைகள் பார்ப்போம். ஸோ வாஸ்து முறைகள் பார்க்கறது ஒரு நல்லது தான். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்களோட யோகத்தில் வாழ்ந்துருப்பாங்க. அந்த யோகம் முடிஞ்சு அந்த யோகமே இவங்களுக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக இவங்க அதை வாஸ்து பார்த்து செல் ஒன்று வாஸ்து பார்க்கணும், இல்லை தசாபுத்தி பார்க்கணும். இல்லையா உன்னோட பூர்வ கர்மாவில் எத்தனாவது உன்னோட ஜென்ரேஷனில் நீ நல்லா இருக்கியான்னு பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா உன்னோட பித்திருக்கள் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்காங்களான்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்க்க சொல்ல இதில் நாளில் எது ஒரு கெட்டு போனாலும் அந்த வீட்டோட சூழ்நிலையே கெட்டு போயிடும். இதே சமயத்தில் வாஸ்து மாற்றி கூட அந்த வீடு சரியில்லைன்னா கண்டிப்பாக அந்த வீடை விற்றுருங்க. ஸோ அது உங்களை தள்ளுதுன்னு அர்த்தம். ஸோ இனிமேட்டு அந்த 30 வருஷத்துக்கு அப்புறம் வாழ முடியாது. ஸோ 30 வருஷத்துக்கு மேலே இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுதுன்னா அப்போ உங்களை அது தள்ளுது. அப்போ தள்ளுதுன்னா அது தயவுசெய்து அந்த வீடை விற்றுட்டு வேறு இடத்துக்கு அதையே நினச்சி ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய இடம், ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி, எங்களுக்கு வந்து முன்னோர்கள் கட்டினது அப்படின்னு நினச்சின்னு இருக்காது, அது விற்றுறது. அப்படி இல்லை, வாசுனால கொஞ்சம் கரெக்ஷன் ஆச்சு பரவாயில்ல அப்படி இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதை வாடகை விடுறதுக்கு பாருங்கள்.
நீங்கள் கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷமோ இல்லை 3 வருஷமோ வெளியே இருந்தது, உங்கள் தசாபுத்தி பலன்கள் மாறின அப்புறமா திரும்பி நீங்கள் உள்ளே போகிறதுக்கான வழி பண்ணாங்க. அப்படி இல்லைன்னா அதை கொடுத்துறது நல்லது, இல்லை அது ரெக்டிஃபை. ஆனால் வாஸ்து பார்க்கலாம். வாஸ்து பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாஸ்து பார்க்கறது முன்னாடி தசாபுத்தி பார்த்துக்கணும். நம்ம தசாபுத்தி நல்லா இருக்கா, இல்லை நம்ம பிள்ளைகளோட தசாபுத்தி நல்லா இருக்கா, இல்லை மனைவியோட தசாபுத்தி நல்லா இருக்கா, எது அந்த கோணத்தோடு நமக்கு பிரச்சனையை எழுப்ப போகுது அப்படின்றத நம்ம பார்த்தா கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு வீட்டில் 3 பேருக்கு 7.5 நாள் சனி வரும், ஒருத்தருக்கு அடிப்படும், இன்னொருத்தருக்கு அடிப்படும், கண்டினியூவாக அவங்க வீட்டில் 3 இன்சிடென்ட் நடந்துனே இருக்கும். அவங்க அதுலேயே பயந்துருவாங்க. ஸோ அதனால் பயப்பட வேணாம். என்ன நடக்குது, எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும், எந்த வழிகள் போனால் சரியாகும். பொதுவாக ஒரு தர்ப்பணம் பண்ணிக்கிறது நல்லது. தர்ப்பணம்னா முன்னோருக்கு ஒரு தர்ப்பணம். அந்த முன்னோர்கள் பலங்கள் இருக்கணும். அதாவது முன்னோர்கள் தான் நம்ம தெய்வத்தை வழிபாட்டை காட்டியிருக்காங்க. அப்போ அந்த முன்னோர்களும் பலமாக இருந்திருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வாழ்ந்தவங்க காலத்துலலாம் அவங்க ஆத்மாவே அங்கே இருக்கும். சில ஆத்மா போவே போகாது, அந்த வீட்டை விட்டு வெளியே போகாது. அந்த ஆத்மா அங்கேயே இருக்கும், இறந்துருக்கும், ஆனால் அங்கேயே இருக்கும். எப்போதுனா ஒரு ஷேடோ தெரியும், நடந்து போகிற மாதிரி அவர் தெரியும், எல்லா வழியும் தெரியும். அந்த மாதிரி இருக்க ஷேடோ சிலது நல்லது செய்யும், சிலது ஒருத்தரே திருப்தி இல்லாமல் ஆக்கிடும். அப்படி திருப்தி இல்லாமல் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றது தான் அவங்க நல்லது. இல்லை வாஸ்து முறைகள், இவனோட ஜாதக முறைகள்லாம் பார்த்து சில வழிமுறைகள், சில பரிகாரங்கள், தெய்வ வழிமுறைகளாக பண்ணிக்கினா அது நல்லது அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே சார், ரொம்ப தெளிவா சிறப்பா வந்து இன்னைக்கு நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்க பதில் சொன்னீங்க. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கொரோனா கொரியர்ஸ்லையும் இன்னும் நிறைய இருக்குது. அகச சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது வினோதினி.